மாதவன்றத்திற்கு சொந்தமாக நீதிமன்றம் ஒதுக்க வேண்டும் என்று தினேஷ் அவர்கள் உரையாற்றுவார்.
நான் வந்து ஒரு தகவல் தொழில்நுட்ப பிரிவில் ஒரு ஹெட்டாக வேலை செய்கிறேன், ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு நேற்று மதியானம் தான் எங்கள் தெருவில் வாட்டர் டேங்க்ல ஒட்டியிருக்கிற இந்த போஸ்டரை பார்க்குறேன். போஸ்டரை பார்த்துட்டு என் ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் அந்த போஸ்டரை படிக்கிறேன். படித்து முடிக்கும் போது எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, ஒரு வழக்கறிஞர் ஒரு நீதிமன்றத்துக்கே இடம் கிடைக்கல, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது ஒரு காவல்துறைக்கு போகலாமா, இல்லை ஒரு நீதிமன்றத்துக்கு போகலாமா, இல்லை ஒரு வழக்கறிஞர் கிட்ட போகலாமா அப்படின்னு தான் எங்கள் யோசனை வரும். என்னடா இந்த போஸ்டர் ஒரு வழக்கறிஞர் சங்கத்துக்கு ஒரு நீதிமன்றத்துக்கே இடம் இல்லைன்னு போட்டிருக்காங்களே, இதை யார்கிட்ட எடுத்துட்டு போய் நிற்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம மக்கள் மன்றத்துக்கிட்ட எடுத்துன்னு வந்து இந்த பிரச்சனையை ஒப்படைச்சிருக்கோம். நம்ம அரசு இயந்திரம், நம்ம அரசு அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நம்ம போய் அவங்கள காலில் விழாத குறையா கெஞ்சினாலும் அவங்க வந்து செவிசாய்க்க போறது இல்லை. அதுவும் பொதுப்படியா பாத்தீங்கன்னா இந்த மாதவரத்தில் இருக்கிற அதிகாரிகள் முக்கியமா நம்ம வந்து அவங்க காலிலே போய் ஐயா சாமி எங்களுக்கு இதான் பிரச்சனை, எங்களுக்காக நாங்க கேட்கல, எங்க பொதுமக்களுக்காக கேட்கிறோம், வர முதியோர்களுக்காக கேட்கிறோம், அங்க உட்காரத்துக்கு ஒரு இடம் வசதி இல்லை அப்படின்னு ஐயா எல்லாம் சொன்னாங்க பேசும்போது, ஒரு கழிப்பறை வசதி இல்லை, அது நிதர்சனமான உண்மை. அப்படியே நாங்க சொல்றது நீங்க நம்பல அப்படின்னா நீங்க வருவீங்க இல்லையா, ஒரு 10 வாகனத்தை தேடி அதே மாதிரி வாங்க வரிசை கட்டி நாங்க அந்த வாகனம் நிறுத்துறதுக்கு எங்க காவல்துறை கிட்ட சொல்லி உங்களுக்கு இடம் ஒதுக்கி தரோம். ஏன்னா அங்க இடம் இல்லை, நீங்க வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல உண்மையாவே கழிப்பறை இல்லை, இவங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னா அது வந்து ஒரு தடவை பாருங்க. அப்பதான் நாங்க சொல்றது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவ்வளவு பேர் அவங்கவுங்க ஐயா சொன்ன மாதிரி இவ்வளவு வழக்கை தள்ளி வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ யாருமே இங்க வந்து டைம் பாஸ் பண்றதுக்கோ இங்க வந்து ஏதாவது நியாயம் கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து இங்க உட்காந்துருக்கோம், பொதுமக்கள் உட்பட. அதனால நியாயம் கிடைக்கணும்னு நம்புறோம். நம்பலனா இங்க அண்ணனுங்க சொன்ன மாதிரி அடுத்த கட்ட போராட்டம் வந்து நாங்க வந்து சாலை மறியலுக்கு வர்றதுக்கு தயாராக மாட்டோம். ஆனா இந்த கூட்டம் இதோட நின்றாது, வர கூட்டம் வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுல மாதவத்தை சம்பிசிக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
பொதுமக்கள் சார்பில் புழல் பகுதியைச் சேர்ந்த மிகப்பெரிய சிந்தனைவாதி, சமூக ஆர்வலர் அண்ணன் அச்சுதன் அவர்களை இப்பொழுது பேசும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
இன்றைய நேரம் நமது மாதவரம் தொகுதியில் மாதவரத்தில் இருக்கின்ற நீதிமன்றத்திற்கு இடமில்லை என்ற கோரிக்கையை அரசுக்கு முன்வைத்து இங்கே இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் சுதந்திரம் அடைந்ததே போராட்டம் தான். போராட்டம் இல்லாம இல்லை. இதை நமக்கு கற்றுக் கொடுத்ததே மகாத்மா காந்தி தான். போராட்டத்தின் வாயிலாக தான் நாம் அடைந்திருக்கிறோம் எல்லா வெற்றிகளையும் என்பதை துவக்கத்திலே கூறி மிக துணிச்சலோடு இங்கே பேசினார்கள்.
நாங்கள் சாலை மறியலை நடத்துவோம். நீங்க நடத்தாதீங்க, நாங்க இருக்கிறோம், பொதுமக்கள் நாங்க இருக்கிறோம். எங்க வீட்டுல இருந்து எங்க பட்சி இருக்கிற எங்க மனைவி மக்கள் குழந்தை குட்டி கூட வர்றதுக்கு இங்க இல்ல, ஜிஎன் ரோட்ல நிக்கணும். இங்க இல்ல, பைபாஸ்ல நடத்தணும். நம்ம எதுக்காக அங்க மறியல்? ஏன் அங்க போய் பண்ணோம்? அரசாங்கத்துக்கு தெரியணும், இந்த நாட்டிலே நீதி கிடைக்க வேண்டும், சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர். இங்க சட்டம் இருக்குது, அங்க லா இருக்குது. இது ரெண்டுத்துக்குமே இடம் இல்லை சுத்தமா தமிழ்நாட்டுல. இது ரெண்டுத்துக்கும் தீர்ப்பு சொல்றதுக்கு நீதிபதிகளே இல்லை. நம்முடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளர் அவர்கள் ஏழுமலை அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், 3000 வழக்குகள் தேங்கி கிடக்குது இங்கே மாதவரத்திலேயே. ஆனா இடம் இல்லாத இடத்துல தேங்கி கிடக்குதுங்க கட்டுக்கட்டா. அப்ப தமிழ்நாடு முழுவதும் எப்படி இருக்கும்? இதைத்தான் வலியுறுத்துறாங்க. இதை பாதிக்கப்படுறது யார்? அங்க நிக்கிறாரு போலீஸ்கார், அவரு பாதிக்கப்படுறாரு. அங்க நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லையா? எங்களை மாதிரி பொதுமக்கள் வழக்குக்காக வரோம், வக்கீலை தேடிக்கின்னு வரோம், குடிக்கிறதுக்கு கூட தண்ணி குடிக்கிறதுக்கு இடம் இல்லை. என்னங்க இது நிர்வாகம்? என்ன நாங்க மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணி நிற்கிறாரு? இவ பக்கத்துல இருக்கிற தாசில்தார் என்ன பண்ணிக்கிறாரு? மாதவரத்தில் ஒரு அலுவலகத்தை வச்சுக்கின்னு நாங்க நினைச்சா போட்டுருவோம். மக்களுடைய வரி பணத்தில் இருந்து வருவாயை ஈட்டுக் கொண்டிருக்கின்ற சம்பளத்தை பெறுகின்ற நீங்கள் எல்லாம் மக்களுடைய சேவைகளை பூர்த்தி செய்யாமல் உங்களுக்காக வாகனத்தை நீங்கள் சுற்றிக் கொள்ள இருக்கிறீர்களானால் அங்க இருக்கிற தாசில்தார் ஆபீஸர் தேவையில்லை. அந்த வண்டியில தேர்த்து ரூபா சுத்தி ரோட்டுக்கிற கடையில சாப்பிட்டு அப்படியே போயின்னு இருக்கலாம். நீங்க ஏன் சொல்றேன்னா, இது ஜனநாயக நாடு. மக்களுடைய உரிமைகளை குரல் கொடுப்பதற்காக நம்முடைய பெரியோர் சொன்ன மாதிரி எங்க தாத்தா முப்பாட்டெல்லாம் குரல் கொடுத்து ஏறி போன காரணத்தினால்தான் இன்றைய தினம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு குரல் கொடுத்திருப்போம்? எங்க பாட்டன் கொடுத்தாரு, எங்க தாத்தான் கொடுத்தாரு, இப்ப நான் கூட அப்புறம் எங்களுடைய வாரிசுல கொடுத்துட்டே இருக்கணுமா? ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். மக்களுடைய வரி பணத்தில் நாம் சம்பாதிக்க சம்பளம் வாங்குகின்றோம், அதுக்கான வேலையை நாம் அன்றாட செய்தோமா என்பதை உங்களுடைய மனசாட்சியை தொட்டு கேளுங்கள். அந்த போராட்டத்தை எங்களை தள்ளாதீர்கள். இந்த மாதவரம் தொகுதியில் ஒரு சிறப்பு வாய்ந்த தொகுதி இது. ஆனால் ஒதுக்கப்பட்ட பகுதி வடசென்னை என்றால காலங்காலமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வடசென்னையால் MRL, MFL போன்ற தொழிற்சாலைகள் இருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் ஆனந்தன் அவர்கள் சொன்னது போல தானம் கொடுத்திருக்கிறாங்க. MRL, MFL சொந்தமே கிடையாது, அரசாங்க நிலம் கிடையாது. இங்க இருக்கிற மண்ணில் ராமகிருஷ்ணன் முதலியாருக்கு சொந்தமான இடம். ஆயிரக்கணக்கான இடத்தை அன்னைக்கு நம்முடைய தலைவர் சொன்னது போல பெருந்தலை காமராஜர் அவர்கள் கேட்டதற்கு கொடுத்த இடம். லட்சக்கணக்கான பேர்கள் வேலை செய்கிறார்கள் இந்த வடசென்னையிலே என்று சொன்னால் கடந்த காலங்களிலே இருந்த அரசுகள் இந்த மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னாலே வந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி இந்த போராட்ட காலத்துக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கின்ற பால் பண்ணை எங்களுடைய இந்த மாதவரம் பகுதியில் இருக்கின்ற எங்கள் சொந்தங்கள் பந்தங்கள் கொடுத்தது, நாட்டுக்காக கொடுத்தது. இந்த நாட்டை வேலை வாய்ப்புகளை உருவாக்கின்ற பொழுது இங்க இருக்கின்ற மாதவரம் பகுதியில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற நல்ல நோக்கத்தோடு அவர்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் வைத்துக் கொண்டு அரசு அதிகாரிகள் என்று சொல்கின்ற பெயரில் அரசு அதிகாரிகள் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் இங்கே மக்களை புறக்கணிக்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது 3000 கேசுகள் தேங்கி கொண்டிருக்கிறது மாதவரம் தொகுதியிலே. இப்ப மாதவரத்தினா அந்த பொன்னேரி எவ்வளவு இருக்கும், திருவள்ளூர்ல இருக்கும், அங்க பக்கத்தில் இருக்கின்ற பொன்னேரியில் எவ்வளவு இருக்கும், திருவத்தூர்ல எவ்வளவு இருக்கும், இது மாதிரி சொல்ல போனா தமிழ்நாடு முழுவதும் தேங்கி இருக்குது. எல்லாமே பற்றாக்குறை, நாட்டில் எல்லாமே பற்றாக்குறையா இருக்குது. இந்த செய்திகள் முதல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய செவிக்கு எட்ட வேண்டும். பக்கத்தில் சென்னையிலே இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் சென்னையும் இணைந்திருக்கின்ற இந்த மாதவரம் தொகுதியில் இப்பேற்பட்ட நிலைமைகள் இருக்கிறது. ஆனால் வழக்கறிஞர்களை இடத்தை தேடி அந்த இடத்தை கண்டுபிடித்து அரசாங்கத்துக்கு சொல்லியோ அவர்கள் அந்த வேலையை செய்யவில்லை என்று சொன்னால் அந்த அதிகாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? மக்கள் எங்க போவார்கள்? நீதிபதிகளே இல்லை, எங்க நீதி கிடைக்கும்? மக்கள் யார் நம்பி போறது? சட்டம் இங்க இருக்குது, ஒழுங்கு அங்க இருக்குது, ஒழுங்கே இல்ல. மக்கள் எங்க போவாங்க? அங்கே பற்றாக்குறை இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டா மொத்தம் 1,33,892 போலீஸ்காரர் இருக்கிறாங்க. ஆனா மக்கள் தொகை எவ்வளவு? 6 கோடியை தாண்டி போயிருக்கிறோம். 7 கோடி பேர் 1 கோடி வாக்காளர்கள் இல்லாதவங்க 6 கோடி பேர் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பற்றாக்குறை எங்க இருக்குது பாருங்க. போலீஸுக்கு நிக்கிறது கூட இடம், மரத்துக்கு கூட நிக்கிறதுக்கு இடம் போயிடும், மரத்து கூட வெட்டி எடுத்துருவாங்க. வெறும் 1,33,892 பேர் தான் போலீஸா இருக்கிறாங்க. இதுல 33,000 பேரு இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க. என்னங்க இது நிலைமை? பற்றாக்குறைங்க. உங்க வக்கீல் சொன்ன மாதிரி இவங்களுக்கு எல்லாத்திலையும் பற்றாக்குறை. அடுத்தது வக்கீலுங்க எடுத்துங்க, 6 கோடி பேர் இருக்கிற மக்கள்ல 1,31,343 வக்கீல் தான் இருக்கிறாங்க. போதுமா? இந்த சட்டங்களை கையாள முடியுமா? ஏன் அந்த நிலைமை? ஏன் அவங்களுக்கு நிதித்துறையிலிருந்து சட்டத்துறையிலிருந்து அவர்களுக்கு கல்லூரியை ஒதுக்கி கொடுக்கவில்லை? ஏன் மாணவர்களுக்கு சட்டத்தை சொல்லிக் கொடுப்பதற்கான படிப்பதற்கான சலுகைகளை வழங்கவில்லை? ஏன் அவர்களை ஊக்குவிக்கவில்லை? என்ன நிலைமை நாட்டில்? ஆகவே பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை யார் செய்கிறார்கள் என்று பார்த்தால் அதிகாரிகள் தான் செய்கிறாங்க. இங்கே பெண் வக்கீல்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நான் தலைதாழ்ந்த வணக்கத்தை செலுத்திக் கொள்கின்றேன். இதுக்கு முன்னாடி பெண் வக்கீலே கிடையாது.
இப்பெல்லாம் வந்திருக்கிறாங்க, படித்து வெளியே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 8000 பேர் இருக்கிறீங்க தமிழ்நாட்டில். நீங்க வெளியே வந்துட்டாங்க. பெண்கள்லாம் உரிமை கேட்டு வந்திருக்கிறாங்க. எந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும் என்று சட்டத்தை இயற்றினார்களோ, எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அந்த சட்டம் இன்று உயிர் பெற்றிருக்கிறது. இது போன்ற பெண்கள் எல்லாம் சட்ட வல்லுநர்களாக வருகின்ற பொழுது, அருமையான நண்பர்களே, இங்கே நமது இந்த போராட்டமானது வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பதற்கு பொதுமக்கள் நாங்கள் எங்க வீட்டுல கணக்கு எடுத்து பார்த்தா ஒரு 20 பேர் வக்கீல் வருவாங்க, அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாம் எடுத்து பார்த்தா. அந்த வகையில் நாங்களும் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்படைத்தோருக்கு எப்போது வெல்லும்? சாதாரண ஒரு குடிமகன் தப்பா பண்ண அவனே போலீசார் உள்ள போட்டுறான். என்னடா நீ தாண்டா ஒத்துக்கடா, அவனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா அவங்க கஞ்சிக்கல, அவங்க வராங்க வக்கீல பாக்குறதுக்கு. வக்கீல் தான் சொல்றேன், என்னம்மா கேஸ் அங்க போனா, ஏம்பா இவன் நாள் ஒன்னும் இல்லாத போய் அவனே தந்து போட்டிய, சரி கோர்ட்டு நான் ஒரு போட்டுறேன்னா அவர் வக்கீல் தேடி வரணும். அப்போ வக்கீல் தேடி வருகின்ற போது பற்றாக்குறையாக இருக்கிறது. பற்றாக்குறை இடத்தில் இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது. இடம் பற்றாக்குறையாக இடத்தில் கேசுகள் தங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் நீதித்துறைவர்கள் நீதிபதிகள் இல்லை. எனவே இந்த போராட்டங்கள் வேண்டும். போராட்டமின்றி எந்த வெற்றியும் நாம் பெற்றதில்லை, எதை நாம் பெற்றதும் இல்லை. எனவே இந்த போராட்டம் தவிர்க்க முடியாதது. இது பெரிய அளவில் எடுத்துக்கொண்டு செல்கின்ற நேரத்தில் பொதுமக்களாகிய நாங்கள் திரளாக இந்த நம்ம மாதவர நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்கத்திற்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம், எங்களை ஆதரவு கொடுப்போம். நாங்கள் எந்த போராட்டத்துக்கும் தயார். எத்தனை நாள் ஜெயிலு வச்சு இருப்பீங்களோ, நான் பெயிலபிள் செக்ஷன் சொல்றேன், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் தான் படுறோம் கஷ்டம். எங்க கஷ்டத்தை இவங்களை வக்கீல்கள் எடுத்து வந்து சொல்றோம். அவர் போறாங்க, நாளைக்கு வந்துருந்தா நாங்கள் நீ வந்து சொல்றோம், நாங்கள் அலையிறோம். போக்குவரத்து கூட சரி கிடையாது இந்த இதுல இன்னும் சொல்ல போனா. ஆகவே மக்களுக்காக போராடுகின்ற நம்முடைய வக்கீல் அவர்களை இந்த நேரத்திலே என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நீங்க எதற்கும் தயங்க வேண்டாம், எதற்கும் தயங்க வேண்டாம், எல்லாத்திலும் நாங்கள் உங்களோடு உதவியாக இருக்கின்றோம் என்ற உறுதியினை கூறிக்கொண்டு உத்தரவாதத்தை அளித்து இந்த நேரத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தந்த இந்த மாதவரம் கோர்ட்டினுடைய சங்கத்தினுடைய தலைவர் நம் அருமை தலைவர் ஜெயசீலன் அவர்களுக்கும், ஏழுமலை அண்ணன் அவர்களுக்கும், ஆனந்தன் அவர்களுக்கும், மற்ற தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கிறிஸ்டியானா அவர்கள் உரையாற்ற அழைக்கின்றோம்.
அறிஞர்கள், பெரியவர்கள், படித்தவர்கள், வழக்குரைஞர்கள், தலைவர்கள், மற்றும் அனைத்து நபர்களுக்கும் மத்தியில் பொதுமக்களாகிய நாங்களும் சுவரொட்டியை பாருங்கள். அனைவருக்கும் முதலில் வணக்கம். சுவரொட்டியை பாருங்கள். வக்கீல்கள் தான் போராட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் அதில் ஒரு வரி பொதுமக்களும். ஏன்னா பொதுமக்கள் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியும் போராட்டமும் எதுவும் இல்லை. ஏனால் வக்கீல்கள் வந்து அவங்க கிட்ட தான் நம்ம கேஸ் எடுத்துன்னு போகிறோம். போகும்போது அந்த நீதிமன்றத்துக்கு எடுத்துன்னு போகிறோம். இன்றைக்கு நம்மளுடைய தேவைகளுக்காக நீதிமன்றத்திற்கே நீதி கேட்டு போராடி இங்கே கூடியுள்ளோம். ஏனென்றால் முக்கியமாக நாங்கள் கொடுக்கும் வரி பணத்தில் தான் ஒவ்வொன்றும் நடக்கிறது. பெண்களாகிய நாங்கள் அதிகமாக சொல்ல தேவையில்லை. இன்று போராட்டம் நடத்துவதற்கு நம்ம சகோதரர் கூறினார். இன்று பெண்கள் வந்து தைரியமாக பேச வந்திருக்கிறோம். நாங்கெல்லாம் கீழ்மட்டத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் இதற்காக உரிமைக்காக வாதாடி சட்டம் இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அன்னைக்கு கொடுத்த ஒரு சக்தி, உந்து சக்தி தான் இன்றைக்கு போராட்ட களத்தில் நாம் இறங்கி இருக்கிறோம். படித்தவர்கள், படிக்காதவர்கள், பாமரர்கள் உரிமை கேட்டு போராடி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த நீதிமன்றத்தில் முக்கியமாக எல்லாவற்றையும் அழகாக இது எப்படி கிடைத்தது, எப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், எப்படியெல்லாம் நாம் நம்ம போராட்டத்தை கேட்டிருக்கிறோம், அதை எப்படியெல்லாம் அரசு ஒதுக்கி இருக்கிறது, அதை எப்படியெல்லாம் செய்திருக்கிறது என்று எல்லா பெரியோர்களும் அறிஞர்களும் கூறிவிட்டார்கள். அதாவது வக்கீல்களும் கூறியிருக்கிறார்கள் தெளிவாக. அது நமக்கெல்லாம் புரியும். இருந்தாலும் அதிகமாக பாதிக்கப்படுகிறது வந்து பொதுமக்கள். அந்த பொதுமக்களில் இன்னும் பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள். சொல்ல போனா கூச்சமா இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து இன்னும் கூட அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற ஒரு இதுல இருக்கிறதுனால அவங்க எங்க ஒரு கடனை கழிக்க, ஒரு பாத்ரூம் போக எங்க போவாங்க, எப்படி போவாங்க? ஆண்களாகிய அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஓரம் ஒதுங்கி அதெல்லாம் போயிடுவாங்க. அவங்களுக்கு இப்போ நியூசன்ஸ் கேஸ் கூட கிடையாது. முன்னால நியூசன்ஸ் கேஸ் இருந்தது, இப்போ அது கூட கிடையாது. இங்க வந்து பெண்களுக்கு எப்படி போவாங்க, ஒரு மரியாதை இருக்கணும், ஒரு வெக்கப்படுவாங்க. இன்னும் நம்ம வெக்கப்பட்டு தான் இருக்கிறோம். போராட்டத்தில் இறங்கினாலும் பேசினாலும் அந்த ஒரு விஷயத்தில் வெக்கப்பட்டு இருக்கிறோம். இதுல வந்து பெண்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால பொதுமக்களாகிய நம்ம கொடுக்குற கூக்குரல், இந்த பெருந்திரளான இந்த வக்கீல்கள் எல்லாரும் கூடியிருக்கிற வக்கீலுக்காக மட்டுமல்ல அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், இது பொதுமக்களுக்கான போராட்டம். நம்ம அவங்க வந்து நமக்காக போராடுறாங்க. அதனால நம்முடைய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் நம்மளுடைய போராட்டத்தின் கூக்குரல் கோட்டைக்கு எட்ட வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம். போராட்டத்திற்கு உறுதுணையாக மக்களாகிய நாங்கள் பொதுமக்களையும் அழைப்போம், சமூக சேவகர்களையும் அழைப்போம். எங்கு எது நடந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம். இருந்து இந்த இடத்திற்கு ஒரு சுத்தமான ஒரு இடமும் கிடைக்கும் வரை நாம் அனைவரும் போராட்ட களத்தில் குதிப்போம், அதற்கு ஆதரவாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறிவிடுகிறேன்.